இருக்கிறேன் மணிகண்டன். இங்க எதுவுமே பேசல, ஆனா பேச போறதும் ரொம்ப குறைவு, பரப்புரை பயண நாட்களும் ரொம்ப குறைவு. ஆனா அதுக்குள்ள தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்கள் சக்தியும் எங்கள் பின்னால் தான் இருக்கிறது, எங்களுக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறதுங்கிறத எப்படி ப்ரூவ் பண்ண முடியும்னு கேட்குறாங்க.
அதாவது இங்கே சிக்கல் என்னென்னா, அவர் வந்து கட்சியே ஆரம்பிக்க மாட்டான்னு சொன்னாங்க, ஆரம்பித்தார்.
ம்
மாநாடே நடத்த மாட்டாங்கன்னா ரெண்டு மாநாடு வந்து நடத்தியிருக்காங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தியிருக்காங்க. அடுத்த கட்டமாக மக்கள் சந்திப்புன்னு சொன்னாங்க, அதை வந்து படிப்படியாக வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான வேலைகள் போயிட்டு இருக்கு. இப்போ வந்து டிசம்பர் வரைக்கும் தான் வந்து கொடுத்துருக்காங்க. தேர்தலுக்கு இன்னும் வந்து காலம் வந்து இருக்கிறதுனால திருப்பி இது வந்து ரீஷெட்யூல் பண்ணுவாங்க. ஜனவரிக்கு அப்புறம் வந்து இன்னும் வந்து மக்களை சந்திக்கிறது, இன்னும் வந்து துரிதமாக செயல்படுறதெல்லாம் திட்டங்கள் வந்து இருக்கலாம். இப்போ இந்த முதல் கட்ட பார்வையிலே நம்ம வந்து விமர்சனம் பண்ணுறது, இப்போ சீமான் அவர்கள்லாம் ஏன் வந்து இவ்வளோ தூரம் விமர்சனம் பண்ணாருன்னா, இவங்களுக்கு வந்து இங்கே வந்து பாதிப்பு வருதுன்றதுனால தான் எல்லாருமே வந்து இப்போ அதிமுக திமுக வந்து திரு விஜய் அவர்களை எதிர்க்காங்கன்னா நியாயம் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து ஆட்சி கட்டில் இருந்தவங்க எழுபத்தைந்து ஆண்டுகளாக இந்த இரு கட்சிகள் தான் மாறி மாறி இங்கே இருக்காங்க. இன்றைக்கி வரைக்கும் ஒரு கவுன்சிலர் கூட வந்து பிடிக்காத ஒரு சீமான் அவர்கள் மிகவும் தரக்குறைவாக வந்து திரு விஜய் அவர்களை பேச வேண்டிய அவசியம் என்னன்னா, இவரோட இருப்பு அங்கே வந்து காலியாகுது. ஸோ
இல்ல அவங்க நீங்க நீங்க விமர்சனம் வைங்க, ஃபர்கானா பதில் சொல்லட்டும். ஆனா தொடர்ந்து தேர்தல் களத்தை சந்திப்பது, தேர்தல் களத்தை மட்டுமல்ல அவங்க சொல்ற மாதிரி பல்வேறு எதிர்ப்பு களத்தை, போராட்ட களத்தை அப்படின்னு சந்திக்கிற அந்த அனுபவம் இருக்கு இல்லையா, அந்த அனுபவத்திலிருந்து அவங்க விமர்சனம் வைக்கிறதுக்கான எல்லா தகுதியும் எங்களுக்கு இருக்குங்கிறது தான் அவர்களுடைய வாதம்.
இல்லை, விமர்சனம் வந்து வைக்கலாம், தப்பே கிடையாது, விமர்சனம் கிடையாது.
ஆ இல்ல இப்ப நீங்க சொல்ற வாதம் எப்படி இருக்குன்னா, அதிமுக திமுக எங்களை விமர்சிக்கலாம், மற்ற பெரிய கட்சிகள் விமர்சிக்கலாம், நாம் தமிழர் எப்படி விமர்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பொது வாழ்வு அரசியல் வாழ்வுன்னு வந்துட்டா எல்லாத்தையும் சந்திச்சு தானே ஆகணும்.
இல்லை சார், நான் அந் அந்த இல்லை இல்லை அந்த அந்த தொனியில் நான் சொல்லவே இல்லை.
ம்
அவங்க அவங்க பேசுகிற வாதங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தரக்குறைவா. இப்போ ஒன்றும் தம்பி தம்பின்னு அவர் தான் வந்து பேசினார், அவர் தான் வந்து லாரியில் அடிபட்டு சாவு அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் வந்து சொல்கிறாரு.
ம்
இது எதுக்குன்னா அவரோட கட்சியை அவரோட வளர்ச்சியை அவங்க வந்து பார்க்கட்டும்.
ம் ம்
திரு விஜய் அவர்களுக்கு இவங்க வந்து ஒன்றும் பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு சொல்கிறோம். பதினைந்து ஆண்டு காலத்தில் உங்களோட இருந்தவங்க பயணப்பட்டவங்க நீ எத்தனை பேர் உங்கள் கட்சியில் இருக்காங்க, அவங்க வந்து போயிட்டே இருக்காங்க, சாரி சாரியாக வெளியேறிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் அதை தடுத்து நிறுத்துங்க.
ம் அது எல்லா கட்சியிலும் நடக்கிற ஒண்ணு தானே சார்.
இவருக்கு நீங்கள் அறிவுரை சொல்கிறது இதெல்லாம் வந்து இருக்கட்டும், எல்லா கட்சியிலும் இருக்கலாம் சார். இப்போ அதெல்லாம் நான் தெளிவாக சொல்கிறேனே, திமுக அண்ணா திமுக கூட திரு விஜய் அவர்களை இந்த அளவுக்கு வந்து களத்தில் வந்து அவங்க வந்து விமர்சனம் பண்ணுறதில்ல.
ம்
நாம் தமிழர் தான் குறிப்பாக வந்து இந்த இந்த அளவுக்கு வந்து விமர்சனம் பண்ணுறாங்க.
ம்
ஏன் பண்ணுறாங்கன்னா அதுக்கு மூல காரணம் பார்த்தீங்கன்னா இளைஞர்களோட வாக்கு வந்து திரு சீமான் அவர்களுக்கு போனது மறுக்க மறுக்க முடியாத உண்மை.
ம் இல்லை, அந்த கேள்வியத்தை நான் ஃபர்கானா கிட்ட முன் வச்சேன். அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, நாங்க துரோகிகளை எதிரிகளை எந்த விதத்தில் எதிர்க்கணுமோ எதிர்க்கிறோம், ஆனா ப்ளோ போலிகளை நாங்க வந்து அடையாளப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் நாங்க இருக்கிறோம். ஸோ அப்போ அடையாளப்படுத்தணும்னா அதை கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா பண்ணித்தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க.
சரிங்க சார், இந்த பதினைந்து ஆண்டுகளில் நாம் தமிழர் சாதிச்சது என்ன சாதிச்சிருக்காங்க சொல்லுங்க?
ம்
என்ன மக்களுக்காக அவங்க வந்து செஞ்சிருக்காங்க சொல்லுங்க?
ம் சார், கூட்டணி அப்படிங்கிற ஒன்று இல்லாம நாங்க தனித்து நின்று தேர்தல் களத்தை சந்தித்து எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகளை வாங்கியிருக்கிறோம்னு சொல்றாங்க.
ஒன்றுமே கிடையாது சார். அவர் நில் சார் தனித்து நில்லுங்க, அது நல்ல விஷயம்தான். தனி தனித்து நில்லுங்க, அது நல்ல விஷயம் தான். அதை நம்ம வந்து அது அவங்களோட விருப்பம், கூட்டணி போகிறதும் தனித்து நிற்கிறதும் அவங்களோட விருப்பம் தான், இல்லைன்னு சொல்ல.
ம்
நிலைப்பாடு மாறி மாறி தான் வந்திருக்கு. நீங்கள் பெரியாரை வந்து தூக்கி பிடிச்சி பேசுனீங்க, இன்னைக்கு அதே நாம் தமிழர் மேடைகளில் பெரியாரை வந்து அவ்வளோ அவதூறாக பேசுகிறாங்க. இதுக்கெல்லாம் தக்க பதிலடி தமிழக மக்கள் வந்து கொடுப்பாங்க.
ம்
ஒரு ச சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மையார் வந்து அவ்வளோ தரக்குறைவா, நம்ம வந்து வாயிலே சொல்ல முடியாது அந்த அளவுக்கு வந்து வார்த்தைகளை வந்து குத்தி கிழிக்கிறாங்க.
ம்
பெரியார் என்ற எவ்வளோ பெரிய தலைவர், தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி.
ம்
நீங்கள் யாரோட விளையாடுறீங்கன்றதெல்லாம் உங்களுக்கு வந்து தெரியாமலே வந்து சும்மா வெறும் போக்கிலே வந்து நீங்கள் அரசியல் பண்ண முடியாதீங்க.
ம்
தமிழக அரசியல் இங்கே வந்து பண்பட்ட அரசியல், இங்கே வந்து பண்பட்ட மக்கள், மக்களை வந்து நீங்கள் ஈஸியாக வந்து இங்கே எடை போட முடியவே முடியாது.
ம் ம்
நீங்கள் என்ன தான் நீங்கள் திரு விஜய் அவர்களை சொன்னாலும் சரி, யாரை சொன்னாலும் சரி, இப்போ நீங்கள் சொல்கிறது பதினாறு நாள் தான் பண்ணுறாரு, பார்ட் டைம் அரசியல் பண்ணுறாரு, சனிக்கிழமை போகிறாரு அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் எண்ட் ஆஃப் the டே இங்கே வந்து கடைசியில் வந்து தீர்மானிக்க போனது எஜமானர்கள் வந்து மக்கள் தான்.
ம்
மக்கள் தான் அதை தீர்மானிக்கணும், நம்ம வந்து தீர்மானிக்க முடியாது.
ம் இல்லை சார், அந்த கேள்விகளில் ஒரு குறைந்தபட்ச நியாயம் இருக்குல்ல. நீங்க ஒரு பதினைந்து நிமிடத்துக்குள்ள ஒரு மாநில ஒரு மாவட்டத்தினுடைய, ஒரு திருச்சின்னு எடுத்துக்கிட்டா திருச்சி மாவட்டத்தினுடைய பிரதான பிரச்சனைகளை அல்லது நீங்க மக்களை சந்திச்சு பேசக்கூடிய பிரச்சனைகளை ஒரு பதினைந்து நிமிடத்திற்குள்ள உங்களால பேசிட முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து ஒரு நியாயமான கேள்வி தானே.
இல்லை இல்லை அது வேலிட் பாயிண்ட் தான் சார். இல்லை இல்லை அது அது வேலிட் பாயிண்ட் தான், நம்ம அதை மறுக்கவே இல்லை. நிச்சயமாக வந்து இம்ப்ரூவ் பண்ணுவாங்க, பேசுவாங்க, அதை நம்மளும் வந்து எதிர்பார்க்குறோம், நிச்சயமாக பேசுகிறோம், பேசி தான்.
ம்
இப்போ இப்போ கூட இது பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் தான், இருபத்தைந்து நிமிடங்கள் தான் அனுமதி கொடுத்துருக்காங்க.
ம்
திருச்சியிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்து முப்பத்தஞ்சுலேருந்து பதினொன்று தான், நீங்கள் தாண்டி கூட போகலாம், அதில் ஒன்றும் தவறு கிடையாது.
ம்
ஆனால் அவங்க எந்த அளவுக்கு ஷெட்யூல் வச்சிருக்காங்க நமக்கு தெரியாது. ஆனால் மக்கள் பிரச்சனைகளை பேசாமல் பேச தான் செய்வாங்க. இப்போ தான் சார் களத்துக்கே வந்திருக்காங்க, ரெண்டு வருஷம் குழந்தை தான் அது.
ம்
நீங்கள் பதினஞ்சு வருஷமா எதுவுமே பண்ணலன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் அவங்கள கேள்வி கேட்கறத விட்டுட்டு நீங்கள் உங்களோட கட்சியை மட்டும் பாருங்கள், அவங்களோட செயல்பாடு அவங்களோட திட்டங்கள் அவங்க வந்து பண்ண தான் போகிறாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
சரி,
அவருக்கு அபரிதமான வரவேற்பு இருக்குன்றது மறுக்க முடியாத உண்மை.
ஓகே, பேசுவோம். திரு ராம்கி, இங்க சீமான் அவர்களினுடைய விமர்சனம் தீவிரமடைகிற அதே நேரத்தில் தன்னுடைய ஆதரவு கரத்தை ரொம்ப வலுப்படுத்திக்கிட்டே இருக்கிறாரு திரு டிடிவி தினகரன். இதை எப்படி புரிஞ்சுக்கணும்? ஒரு அவர் தலைமையில் ஒரு வலிமையான கூட்டணி அமையும். இதை நான் வந்து போகிற போக்கில் சொல்லலை, அதுதான் யதார்த்தம். விஜயகாந்த் ஏற்படுத்தின ஒரு தாக்கத்தை விஜய் நிச்சயமாக ஏற்படுத்துவார், அவர் ஒரு வலிமையான கூட்டணியை அமைப்பார் அப்படின்னு அவரோட கரத்தை வலுப்படுத்துகிற நடவடிக்கையை தொடர்ந்து திரு தினகரன் மேற்கொள்கிறார். இதன் பின்னணி என்ன?
தினகரன் பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு இன்னொரு ட்ரம்ப் கார்டு தான் தவெக அப்படிங்கிறதுனால அதை தெளிவாக உணர்ந்திருக்கிறார். அதனால அவர் அதை ப்ளே பண்ணுறார்.
ம்
அவர் சொன்ன சொல்ல வைக்கிற அந்த லாஜிக்கல் கொஷினே கொஞ்சம் தப்பு. ரெண்டாயிரத்தி ஆறு போல ஒரு மாற்றத்தை விஜய் ஏற்படுத்துவாருங்கிறதே வந்து அவரும் அப்போ அரசியலில் தான் இருந்தார், அவருக்கு தெரியும்.
ஆமா. ம்
இப்போ தினகரனை விட அண்ணாமலையெல்லாம் வந்து இன்னைக்கு அவர் திமுக வந்து எந்த அளவுக்கு வாக்கு வாக்கு சதவீதம் வச்சிருக்குங்களாம் ஒரு பொலிட்டிக்கல் அனலிஸ்டாகவே மாறிட்டாங்க அண்ணாமலையெல்லாம். ஸோ தினகரனுக்கு நல்லா தெரியும் அரசியலை கூர்ந்து பார்த்தார் ரெண்டாயிரத்தி ஆறில் என்ன நடந்ததுன்ட்டு.
ம்
ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து விஜயகாந்த் வந்து ஓட்டை பிரித்தார். அதனால திமுகவும் அண்ணா திமுகவும் ஓட்டு குறைஞ்சிது. அதனால அவங்களால ஒரு செஞ்சுரி கூட அடிக்க முடியாமல் ஒரு ஜெயலலிதா அவர்கள் வார்த்தை சொல்லும்போது ஒரு சிறுபான்மை மைனாரிட்டி அரசு தான் அமைஞ்சது.
ம்
ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்பாய்லர் தான் அன்னைக்கு வந்து விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் அவர், ஏன்னா தினகரன் குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஆறு தான் சொன்னார். பொதுவாகவே விஜயகாந்த் ஒரு அரசுன்னு சொல்லியிருந்தா கூட இதை வந்து நம்ம இந்த விமர்சனம் வரும். ரெண்டாயிரத்தி ஆறு விஜயகாந்த் போல ரெண்டாயிரத்தி இருபத்தாறு விஜய் அப்படின்னு சொல்றதை வச்சு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி ஆறில் விஜயகாந்த் ஸ்பாய்லராக, அவருக்கே ஸ்பாய்லராக இருந்தார், தி திமுகவும் ஸ்பாய்லராக இருந்தார், அண்ணா திமுக ஸ்பாய்லர் இருந்தார். அதனால என்ன எண்ட் ரிசல்ட்டு, அன்னைக்கு ஒரு நிலையில்லாத அன்ஸ்டேபிள் கவர்மெண்டாக இருந்தது. Thanks to காங்கிரஸ் அண்ட் பாமகனால அன்னைக்கு ஒரு நல்ல அரசாங்கத்தை கலைஞர் அவருடைய ஆளுமை திறனால் நடத்த முடிஞ்சது. அது போன்ற ஒரு சுச்சுவேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்தால் இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழலுக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய பின்னடைவு தான் வரும். ஸோ இது அது போல இந்த மாதிரியான கால் அவருக்கு நல்லா தெரிஞ்சே அவர் சொல்றாரு. அது அது மாதிரி வரணும்னு எதிர்பார்ப்பே தப்பு முதல்ல. ரெண்டாவது, இன்னைக்கு நீங்க தினகரன்
இல்ல, இப்ப நீங்க சொல்ற மாதிரி அதை வந்து நீங்க ஸ்பாய்லரா பாக்குறீங்களா இல்ல ஒரு ஆல்டர்னேட் ஃபோர்ஸா பிரைமரி ஃபோர்ஸா பாக்குறீங்களாங்கிறது தானே இருக்கு. அதை மக்கள் வந்து ஸ்பாய்லரா ஆக்குவாங்களா அல்லது பிரைமரி ஃபோர்ஸா ஏத்துப்பாங்களா அப்படிங்கிறதையும் பார்க்கணும்ல.
இல்ல அந்த இல்ல அது ஏத்துக்கல. ரெண்டாயிரத்தி ஆறுக்கு அப்புறம் அவர் புரிந்து கொண்டார் விஜயகாந்த். அவ்வளவு தூரம் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதியில் நின்று தான் மட்டும் தான் ஜெயிக்க முடிஞ்சது.
ம்
ஒரு பெரிய ஸ்பாய்லர் அந்த. ஆனால் அதுக்கப்புறம் அவருடைய அணுகுமுறையில் மாற்றம் தெரிஞ்சது. சரி ரைட்டு, இதுக்கு மேலே நம்ம வந்து ஒரு கூட்டணி நோக்கி போகணும் அப்படிங்கிறதுனால தான் அவருடைய அரசியல் வேறு பாதையில் பயணித்தது.
ம்
அது ரெண்டாயிரத்தி பதினொன்னில் அவர் கூட்டணி அமைத்தனால தான் அவர் சீட்டும் கிடைச்சி அவருடைய அரசியலோட லைஃப் டைம் இன்க்ரீஸ் ஆச்சு.
ம்
ஸோ அதனால ஒரு ஒரு எந்த கட்சியாக இருந்தாலும் அவங்க அவங்களுடைய கொள்கையில உறுதி இல்லாமல் கூட்டணிக்காக சமரசங்களை மேற்கொள்ளணும். இந்த விஷயத்தை தினகரன் தவற விடுறார். இத்தனை நாளை மனசுல வச்சுட்டு இன்னைக்கு வந்து சொல்றாரு, என்னங்க எடப்பாடி பழனிசாமி எனக்கு பிடிக்காது, எனக்கு தெரியாதாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறார். இத்தனை நாள் ஒரு வெளிப்படையாக சொல்லாதவர் இன்னைக்கு வந்து எடப்பாடி அவரை எதிர்த்து நான் கட்சியை ஆரம்பிச்சேன், நீங்க எப்படி அவர் கூட அவரை எப்படி நான் தலைவராக ஏற்றுக்க முடியும், அவரை எப்படி முதல்வராக ஏற்றுக்க முடியும், அந்த கூட்டணியில் எப்படி இட முடியும், நீங்க எப்படி நினைக்கிறீங்க நம்மளை வந்து கேட்கிற.
ம் ம் ம்
அப்ப இத்தனை நாள் வெளிப்படையாக பேசாமல் மனதுக்குள்ள வச்சிருந்து இன்னைக்கு ஏன் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்தது? ஸோ தின
இல்ல, அவருடைய வாதத்துல ஒரு நியாயம் இருக்குல்ல. இத்தனை நாள் திரு அமித்ஷா அவர்கள் சொல்லல, நேரடியா சொல்லல. திரு அண்ணாமலை ஒரு கூட்டத்துல மேடையில ரெண்டு மேடை ரெண்டு மூன்று மேடைகள்ல தொடர்ச்சியா அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்றாரு. அப்ப சொல்லும் போது நாங்க அவரை முதலமைச்சர் வேட்பாளரா ஏற்க முடியாது, அதனால நாங்க வெளியே போறோம் அப்படின்னு சொல்றாரு.
அப்படி என்றால் அப்படி என்றால் வெளிப்படையாக என்ன சொல்லியிருக்கணும், அண்ணாமலையை நம்பி இருந்தோம், அமித்ஷாவை நம்பி இருந்தோம், அவங்கெல்லாம் வந்து இப்ப அதிமுக கூட்டணி எடப்பாடியை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள், ஸோ அதனால எங்களுக்கு வேறு வழி இல்லை, அதை சொல்லணும்.
ம் ம்.
அதையும் சொல்றது தயக்கம் இருக்குது. இன்னமும் திரும்பவும் பாஜக நிழல்கள் குளிர்காயை தான் நினைக்கிறார். அதே நேரத்தில் என்னுடைய குறி எடப்பாடி தான்.